பஞ்சாங்கம் என்பது வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே, அந்த காலத்து கேலண்டர், ஒரு நாட்காட்டி. அமாவாசையிலே இருந்து பௌர்ணமி வரைக்கும் நகர்கிற போது அமாவாசை முடிந்து எத்தனாவது நாள் என்று சொல்லுவதுதான் திதி. அதாவது இதை சுக்கிலபட்சம் கிருஷ்ணபட்சம் என்றால், சுக்கில என்றால் வடமொழியில வெளிச்சம்னு அர்த்தம், கிருஷ்ண என்றால் கருப்புன்னு அர்த்தம். இன்னைக்கும் கிருஷ்ணான்னு வச்சுக்கிட்டா கருப்புன்னு தான் அர்த்தம். கருப்பன்னு பேர் வச்சுக்கிறதுக்கும் கருப்பாயின்னு பேர் வச்சுக்கவும் வெக்கப்படுறோம்ல, ஆனா கிருஷ்ணன் பேர் வச்சுக்க நம்மளால வெக்கப்படவே மாட்டான். இந்த ராசி வட்டம் பன்னெண்டு இருக்கு பாருங்க, எத்தனை விதமான பேதமைகள் உண்டோ அனைத்தும் உண்டு. நான் சொல்றதெல்லாம் ஜோதிடர்கள்ட்ட நீங்க சரிபார்த்துக் கொள்ளலாம். ஆண் ராசி பெண் ராசி உண்டு. ராசியில அந்த ஞாயிறு கோல்டு இருக்கு பாருங்க, ஞாயிறு திங்கள் செவ்வாய். பிராமணர்கள் உண்டு, சத்திரியர்கள் உண்டு, வைசியர்கள் உண்டு, சூத்திரர்கள் உண்டு. யாரெல்லாம் பிராமண? வியாழனும் வெள்ளியும் பிராமணன். ஏன்னா வெள்ளி பளபளன்னு இருக்கு, வியாழம் மிக பகன்றதாக இருக்கு. அந்த கோள்கள்லேயே எது சிறப்பாக இருக்கோ அது பிராமணன். என்ன சொல்லுவான், நீ அது அந்த கோள் அவ்வளவு சரியில்லைம்மா, அது சூத்திர கோள், வேற ஒன்றும் இல்லை. மூணு தான் ஒதுக்கியிருக்கான் பாருங்க. சூரிய சூத்திரன்னா சனி கிரகம், ராகு, கேது. எதெல்லாம் உருப்படாதுன்னு அவன் சொல்றானோ அதெல்லாம் சூத்திரன்கிறான்.